ஒரு நல்ல மருந்துன்னு எதை சொல்லுவாங்க? அது எடுத்துக்கிறவங்கள எந்த அளவுக்கு கியூர் பண்ணுது, அதோட நம்பகத்தன்மை, அது மக்களோட பயன்பாட்டில் எத்தனை வருஷம் இருக்குது, அதை பொறுத்து தாங்க. addictionkiller கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களோட பயன்பாட்டில் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு போதை பழக்கத்துல அடிமையா இருந்தாலும் அதுல இருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய புதிய டெக்னாலஜி கொண்டது தான் நம்ம addictionkiller.
இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகளற்றது, முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
நம்ம addictionkiller powder and liquid ஃபார்மேட்லேயே வருது. இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த குடிப்பழக்கத்தினாலேயும் போதை பழக்கத்தினாலேயும் கிடைக்கக்கூடிய இந்த சின்ன சந்தோஷத்துக்காக உங்க வாழ்க்கையோட சந்தோஷத்தையும் நிம்மதியும் நீங்க இழக்கிறீங்க. உங்களுக்காக இல்லைனாலும் உங்க குடும்பத்துக்காக நீங்க மாறியே ஆகணும். இந்த பழக்கத்திலிருந்து முழுமையா வெளியே வர்றதுக்கு கொண்டு வரப்பட்டது தான் நம்ம addictionkiller. Addiction killer powder and liquid ஃபார்மேட்ல கிடைக்குது. இதுக்கு தனியா சுவையோ நிறமோ கிடையவே கிடையாது. போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கு நம்ம தெரியாமையே இதை கொடுக்கணும்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு குடிப்பழக்கம் பார்த்தீங்கன்னா வயசு வித்தியாசமே கிடையாது. பெரியவங்க குடிக்கிறாங்க, சின்னவங்க குடிக்கிறாங்க, வயசு வித்தியாசம் இல்லாமல் போச்சு. இதுக்கான காரணம் என்ன சார் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சொல்கிறேன் சார். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ஒரு மூலையில் யாரோ ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அது குடும்பத்துக்கு தெரியாமல், உறவினர்களுக்கு தெரியாமல் குடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பக்கத்துலேயே வந்து மதுபான கடைகள் ரொம்ப அருகிலேயே ரொம்ப அவைலபிலிட்டி இருக்குது. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி அடைஞ்சாலும் சரி, காதல் வெற்றி அடைஞ்சாலும் சரி, எதுனாலும் முன்னாடி நிற்கிறது இந்த மதுபான கொண்டாட்டமாக தான் இருக்குது. இந்த மதுபான கொண்டாட்டத்தில் மது மட்டும் இல்லாமல் போதை பழக்கமும் அதிகமாகிருக்கு. ஏதோ ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்காக இந்த மது பழக்கத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஆனால் இதனுடைய முடிவு பார்த்தீங்க அப்படின்னா மதுவுக்கும் சரி போதைக்கும் சரி அவங்களுடைய உடலும் மனமும் ரொம்ப சீர்கெட்டு போகுது. இந்த மாதிரி காரணங்களால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் ஃபுல்லாக இந்த பழக்கம் வந்து பரவி கிடக்கு.